இன்று கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களின் உறவினர்களை நேரில் சந்தித்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆறுதல் கூறினார் ராஜேஷ் உங்களுக்கு தெரியும் இருக்கிறாங்க நாங்கள் ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கிறோம் நம்ம கட்சி சார்பாக நாங்கள் உங்களோட நிற்கிறோம் நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவரும் வருவாங்கக்கா எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமாக கொடுத்துட்டு இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வருவோம் ராஜேஷ்வன் அப்போன்னு நம்ம சொல்லுவாங்க வீடு இல்லாதவங்களுக்கு என்னென்ன தனிமான இங்கே வீடு இல்லைங்க முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே பர்சன செக்க கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க குடும்பம் எப்படி இருக்கிறாங்க படிச்சிருக்கிறாங்களா ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுறாங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நோட்டு போட்டு இருக்கணும் நாளானிக்கி நீங்கள் சம்பத்தன்னை மாவட்டத்தில வேறு என்ன அருளான இருக்கிறாங்க ஆமாங்க அப்படியே போய் குடும்பத்தில் நாளான்னைக்கு முதல் தட்டமாக காசு வலை கட்டி ஆமாம் புரிஞ்சுருக்கண்கா சொல்லுங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் நாங்க ராஜேஷ் சன்தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு

మనం తెలియడా కాపా తిరుమే మెడికల్ కాస్ట్ మార్టం